அன்பு சௌகர் புரட்சி கலைஞர் அவர்கள் மறைந்த தினத்தால் நான் வெளிநாட்டில் இருந்த காரணத்தினால் வர இயலாமல் போன வர இயலாமல் சென்றாலும் அந்த எங்கள் செய்தி அனுப்பியது வேதனை அளித்தவர்கள் நாளாகத்தான் நான் கருதுகிறேன் கருப்பு நாளாகத்தான் நான் கருதுகிறேன் என் வாழ்க்கையில் அந்த மொழிநாடகம் சொன்னது போல மிகப்பெரிய ஒரு சுகமான ஒரு காலகட்டத்தில் அன்பு சகோதரர் விஜயகாந்த் அவர்களை நான் சந்திக்க நேர்ந்தது அந்த சந்திப்பு அளவில் நான் மறக்க முடியாத ஒரு சந்திப்பு அந்த நேரத்தில் என்னை புளநூரசி படத்தில் நடிக்க வைத்து தொடர்ந்து ஐந்து படங்கள் அவருடைய சொந்த தயாரிப்பு தனது போட்டியாக வந்து விடுவார் என்ற எண்ணமெல்லாம் இல்லாமல் ஒரு கதாநாயகன் அந்தஸ்துக்கு நான் உருவான பிறகும் என்னை வைத்து ராவத்தர் பிலிம்ஸில் அவர் தயாரிக்க நான் நடித்த தாய்மொழி அதுல வந்து ஒரு கெஸ்டோல் பண்ணி எனக்காக நடிச்சு கொடுத்தார் நான் பார்த்த பல மனிதர்களில் விஜயகாந்த் ஒரு சிறந்த மனிதராகத்தான் கருதுகிறேன் அவர் உடல்நலம் இல்லாத சூழலில் அவரை சந்திக்க முடியாமல் இரண்டு ஆண்டுகள் அவரை பார்க்க முடியாத காரணம் நம் குன்றி வீட்டிலே இருப்பதால் யாரும் அதிகமாக சென்று பார்க்க முடியாத சூழல் உண்மையிலே வருத்தம் அளித்தாலும் அவர் உடல்நலம் குணமடைந்து மீண்டும் சிறப்பாக பயன் சிறப்பாக தன் வாழ்க்கை பயணத்தில் அரசியல் பயணத்தில் வளம் வருவார் என்று நினைத்த எனக்கு மிகப்பெரிய வேதனை எனக்கு மட்டுமல்ல தமிழக மக்களுக்கும் மிகப்பெரிய வேதனையாகத்தான் இருக்கும் அவருடைய குணாதிசயங்கள் அவருடைய பண்புகள் அதை நாம் பின்பற்றுவோமாக இருந்தால் என்னால் சொல்ல முடியும் அவர் இந்த இல்லை என்பது அது ஒரு பெரிய வேதனையாகத்தான் இருக்கிறது என்னை பொறுத்தவரை பல கட்டத்தில் அவருடன் நான் நடிகர் தக்கத்தில் பயணித்த காலகட்டங்கள் நடித்த காலகட்டங்கள் அவருடன் உணவ காலகட்டங்கள் நினைச்சு பார்க்கும் போது அவர் இல்லை என்றே ஐந்து ஐந்து ஆண்டுகள் உடல் நலம் இல்லாமல் இருக்கும் போதே வருத்தமா இருந்தது அவருடைய வாழ்க்கை பயணத்தின் நாற்பது ஆண்டு கலை விழாவுக்கு என்னை கண்டிப்பாக நீ வர வேண்டும் என்று அழைத்து நான் அரசியல் இதாக மாறுபட்டு இருந்தாலும் அவர் அழைத்தவுடன் அவர் அருகில் வந்து அமர்ந்து அன்று அந்த விழாவில் கலந்து கொண்டதை நினைத்து பார்க்கின்றேன் அந்த அளவுக்கு என் மீது மதிப்பும் மரியாதையும் வைத்து ஒரு சகோதரராக என்னை பாவித்த விஜயகாந்த் அவர்கள் என்றும் நம் மனதில் வாழ்ந்து கொண்டிருப்பார் அவருடைய சிறந்த பண்புகளை உடாதிசயங்களை நாம் பின்பற்றுவோமாக என்று கேட்டுக்கொண்டேன் அதாவது நான் வந்து என் சகோதரர் இறந்ததை வந்து ஒரு வேதனையாக கருதுகின்றனாலே நான் வேற எதையும் நான் வந்து பேச விரும்பல யார் வராங்க யார் போறாங்க அதை பத்தி இல்லை என்னை பொறுத்தவரை இன்று அவர் இல்லை அந்த வேதனையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் அதை மறப்பதற்கு பல நாட்கள் ஆகலாம் பல ஆண்டுகள் ஆகலாம் அந்த வேதனையோடு நன்றி தருணத்தை எந்த ஒரு டிமாண்ட் நான் வைக்கல என்னென்ன முடிவெடுக்கிறாங்க எப்படி அவரை சிறப்பு செய்ய வேண்டும் என்பதை அவர் பகிர்ந்து கொள்ளும் என்னுடைய கருத்துக்கள் அது கோரிக்கை அவங்க குடும்பத்தாரை சந்திக்க இருக்கிறேன் இப்ப திருமதி அவர்களை வீட்டில் சந்தித்து ஆண்களை நேரில் சந்திக்க இருக்கின்றேன் சந்திக்கும் போது அவர்களுடைய எண்ணங்கள் என்னவென்று தெரிந்து கொண்டு அவருக்கு உறுதுணையாக இருந்து அவருடைய பெயரும் புகழும் சிறப்பாக இருப்பதற்கான முயற்சிகள் மீண்டும் தான் பதில் என்னுடைய வடிவிலுக்கு நீ கேட்ட பதில் தான் இப்போதையும் வராதவர்களை பற்றி இன்று பேசுகின்ற தருணம் அல்ல ஒரு நல்ல மனிதர் இருந்திருக்கிறார் அந்த நல்ல மனிதரின் ஆசி அவர்களுக்கும் கிடைக்கட்டும்